அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை மிக அற்புதமான நாள். என்ன நாள்? ஆடிப்பூர நாள். ஆடிப்பூர நாள் என்பது என்ன அருமையான நாள் தெரியுமா? இந்த பூர நட்சத்திரம் இருக்கே, இந்த பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் இருக்குது. இந்த பூரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அவ்வளவு அற்புதமான வசீகரமான தோற்றத்தோடு அம்பாளினுடைய பேரருள் பெற்றவர்களாக இருப்பார்களாம். அது ஒரு வசீகரமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரமே ஒரு வசீகரமான நட்சத்திரம். பூர்வ பல்குனி நட்சத்திரம் என்னட்டு சமஸ்கிருதத்தில் அந்த நட்சத்திரத்துக்கு சொல்லுவாங்க. அந்த இரட்டை நட்சத்திரத்தினுடைய ஒரு பகுதி இந்த பூர நட்சத்திரம் என்பது மிக அற்புதமான விஷயம். அந்த பூர நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதனால் அந்த பூர நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு சுக்கிரதசை வந்துடும். கலைத்துறையில் ரொம்ப பிரகாசமான வாய்ப்புகளெல்லாம் இருக்கும் இந்த பூர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு. அது சூரியனுக்குரிய சிம்ம ராசியிலே இருப்பதால் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளெல்லாம் ரொம்ப கம்பீரமான முறையிலே இருப்பார்கள். இனிமையாக பேசுவார்கள், இனிமையாக பாடுவார்கள். அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகளிலே இருப்பவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களை தங்களுடைய பேச்சால் கவரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால தான் யாரு? தாயார் பார்வதி தாயார் அந்த நட்சத்திரத்திலே அவதரித்தாள். அவளுடைய வாக்கு எவ்வளவு மனோகரமானது தெரியுமா? எவ்வளவு ரம்மியமானது தெரியுமா? சரி, இந்த பூர நட்சத்திரத்திலே தான் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஆண்டாள் அவதரித்தார். ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம். அப்போ அவளுடைய வாக்கு எப்பேற்பட்ட வாக்கு தெரியுமா? திருப்பாவை கேட்டிருக்கிறோமே. அப்போ இந்த பூர நட்சத்திரம் என்பது வழிபட வேண்டிய நட்சத்திரம். அவ்வளவு அற்புதமான நட்சத்திரம். அதனால தான் மீனாட்சி அம்மன், ஆண்டாள், பார்வதி தேவி இவர்களெல்லாம் இந்த பூர நட்சத்திரத்திலே அவதரித்தார்கள். அவ்வளவு உன்னதமான இந்த நட்சத்திரமானது ஆடி மாதத்திலே வந்தார். அந்த ஆடி மாத பூர நட்சத்திரத்துக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு. அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு. இந்த ஆடி மாத பூர நட்சத்திரத்திலே தான் எல்லா ஆலயங்களிலுமே ஆடிப்பூர விழா என்பது மகோன்னதமான விழாவாக கொண்டாடப்படும். இந்த நல்ல நாளிலே தான் உமாதேவி அவதரித்ததாக தலபுராணங்களெல்லாம் கூறுகின்றன. உலக மக்களையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அம்பாள் சக்தியாக பராசக்தியாக வடிவெடுத்த தினம். அப்ப சக்தி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆடிப்பூர நன்னாளை நாம் அனுசரிக்க வேண்டும். இது சைவ ஆலயங்களில் மட்டும் கிடையாது, இது வைணவ ஆலயங்களிலேயும் இந்த ஆடிப்புறம்ங்கிறது ஒரு இருவருக்குமே பொதுவான ஒரு அற்புதமான ஒரு நாள். அந்த நாள் பூமாதேவி தான் ஆடிப்புறத்திலே ஆண்டாளாக அவதரித்தாள். இந்த சித்தர்கள் முனிவர்கள் இந்த நாளிலே தான் தங்களுடைய தவத்தை துவங்குவார்கள். நல்ல காரியம் துவங்குவதற்கு ஏற்ற நாள் இந்த நாள்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா முளை கொட்டு உற்சவம் என்னட்டு ஆடி மாதத்திலே அங்கே பார்த்தீங்கன்னா வீதிகளே இருக்கும். மாதத்துக்கு தகுந்த மாதிரி வீதி, மாசி வீதி, ஆடி வீதி, இல்லையா, ஆவணி மூல வீதி, இப்படியெல்லாம் அங்கே வீதிகள் இருக்கும். காஞ்சி பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி சென்னையில் மாங்காடுன்னுட்டு இருக்குது. அங்கே ஆடிப்பூர உற்சவம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். 1008 கலசாபிஷேகம் நடக்கும். அவ்வளோ பல காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அன்னை லலிதா மகா திரிபுர சுந்தரி அவங்க தான் வந்து பரபிரம்மன் சொரூபிணியாக காட்சி தருகிறாள். இங்கு ஆடிப்பூரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். பல இடங்களிலே அம்மன் கோயில்களிலே பக்தர்களெல்லாம் மேளதாளத்தோடு சீர்தட்டு வரிசை ஏந்தி போய் அந்த அம்மனுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பல இடங்களில் தீ மிதித்தல் இந்த மாதிரி உற்சவங்களெல்லாம் நடக்கும். ரொம்ப முக்கியமாக இந்த ஆடி மாதத்திலே அம்மனுக்கு நிகழ்கின்ற வளைகாப்பு உற்சவம் இருக்குது இல்லையா, அந்த வளைகாப்பு உற்சவம் தான் சால சிறந்தது. பல கோயில்களிலே ஆடிப்பூர நாயகியான அந்த அம்பாளுக்கு வளைகாப்பு விழா நடத்துவார்கள். அதுலேயும் குறிப்பாக திருநெல்வேலி காந்திமதி அம்மன், அந்த திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா இந்த உற்சவம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது சீமந்தம், வளைகாப்பு, இந்த சடங்குகளெல்லாம் எப்போ நம்ம நடத்தணும்? ஒரு பெண்ணினுடைய கர்ப்பகாலத்திலே கர்ப்பிணி பெண்ணையும் அவள் கருவையும் காக்கும் சடங்குகள் என்று இதை சொல்லுவார்கள். இது சாதாரண மனிதர்களுக்கு செய்யும் சடங்குகளை லோகமாதாவான ஜெகன்மாதாவான அந்த அம்பிகைக்கு செய்து நம்ம பார்க்கணுமா என்ன சொன்னால், இது வேற ஒன்றும் கிடையாது, நம்ம செஞ்சு பார்க்கிறோம். ஏன்னா நம்மை சுமந்து படைத்தவர்கள் நம்முடைய பெற்றோர்கள். நம்மை படைக்கணும்னா அம்மாவுக்கு ஒரு காலத்தில் வளைகாப்பு நடந்திருக்கணும் இல்லையா? ஒரு காலத்தில் ஒவ்வொருவரையும் பெற்ற அந்த தாய்மார்களுக்கு வளைகாப்பு சடங்கு நடந்து தானே இந்த குழந்தைகள் பிறந்திருப்போம், நம்ம எல்லாம் பிறந்திருப்போம். இப்போ நம்மை மட்டும் பெற்ற அவங்களுக்கு அந்த காலத்தில் வளைகாப்பு சடங்கு நடந்தது. ஆனால் நமக்கு முன்னால் நமக்கு பின்னால் பல்லூழி காலமாக இந்த உலகத்தை சுமந்து படைத்த அந்த ஜெகன்மாதாவுக்கு ஒரு எளிய குழந்தை வளைகாப்பு உற்சவம் நடத்தி பார்க்க வேண்டும் என்கிற பாரிப்பிலே செய்யக்கூடிய சடங்கு தான் இந்த ஆடி மாதத்திலே இந்த கோயில்களிலே எல்லாம் நடக்கக்கூடிய இந்த வளைகாப்பு உற்சவம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில கோயில்களிலெல்லாம் இந்த வளைகாப்பு பெண்களுக்கு முக்கியமான ஒரு நிவேதனம் என்ன, புட்டு வைப்பாங்க. அந்த பிட்டு வைக்கும் திருவிழா அது பல இடங்களிலே புட்டு படைப்பது என்பது ஒரு முக்கியமான ஒரு நிவேதனமாக அந்த இடங்களிலே இருக்கும். காரணம் என்ன என்று சொன்னால், இந்த பூலோகமே அவளுடைய படைப்பு, நாம் எல்லோருமே அவளின் பிள்ளைகள். அதனால்தான் அம்பிகைக்கு உகந்த ஆடி மாதம் பூர நட்சத்திர நாளிலே அம்மனுக்கு இந்த வளைகாப்பு விழா நடத்தப்படுகிறது. இதன் மூலம் என்ன பலன் என்று சொன்னால், உலகம் செழித்து வளம் பெருகும். இப்போ கோடம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டவர் நகர் முதல் அந்த ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோயில் இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மனுக்கு சீமந்தம் வளைகாப்பு உற்சவமெல்லாம் ரொம்ப அற்புதமான முறையில் நடத்துவார்கள். பல இடங்களில் திருவாரூரில் பார்த்தீங்கன்னா கமலாம்பிகை ஆலயத்திலே ஆடிப்பூரம் நடக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஆடிப்பூர உற்சவம். திருநாகையிலே நீலாயதாட்சி அம்மன் ரொம்ப அற்புதமான உற்சவம் நடந்து கொண்டிருக்கும். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா இந்த உண்ணாமலை அம்மன் சன்னதியில் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூர உற்சவம். திருமையிலே கபாலீஸ்வரர் கோயிலில் ஆடிப்பூர உற்சவம். நெல்லையப்பருக்கு காந்திமதி அம்மைக்கு ஆடிப்பூர உற்சவம். மதுரை அழகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தை ஒட்டி பிரம்மோற்சவம். குன்றத்தூரில் இருக்குது சென்னையில், அங்கே நாகேஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூர உற்சவம். நமக்கு எல்லாம் தெரிந்த இந்த மேல்மருவத்தூர் ஆடிப்பூர உற்சவம் வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஆடிப்பூர உற்சவம்ங்கிறது அவ்வளவு அற்புதமான ஒரு உற்சவம். இந்த ஆடிப்பூர நன்னாளிலே நம்ம இத்தனை கோயில்களிலேயும் போய் வணங்குகிறோமோ இல்லையோ, ஆனால் இத்தனை அம்மன்களையும் மனதாலே நினைத்து கொண்டு நாம் அந்த அம்மனுக்கு சில வளையல்களை வைத்து படைக்க வேண்டும், கொஞ்சம் பிட்டு வைத்து படைக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலமாக இந்த ஆடிப்பூர உற்சவத்தை நாம் மிகவும் அற்புதமாக கொண்டாடி அந்த அம்மனுடைய அருளுக்கு நாம் பாத்திரர்களாக மாறுவோம். வருகின்ற ஆடிப்பூர உற்சவத்தை நாம் கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கிறோம் அல்லவா?